ஒரு பெண் பரிசுத்தமானவள் என்பதை நிரூபிக்க தீட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். அன்றைய காலகட்டத்துல இரண்டு விதமான தன்மை இருந்தது பெண்களை எதிர்க்க. ஒன்று அடிமைத்தனம், மற்றொன்று குழந்தை இல்லாத்தனம். ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கலாமே, என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கும் அந்த சில விஷயங்கள்லாம் இருக்கு.
இருக்கு.
இன்றைக்கும் ஒரு பெண்ணால குழந்தை பெத்துக்க முடியல அப்படின்னா அந்த பெண்ணை எப்படியெல்லாம் நடத்துறாங்கன்னு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, இந்த உலகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கும். அப்படி ஒரு பெண்ணால குழந்தை பெத்துக்க முடியலங்கிறத எதை நிரூபிக்குது? இந்த தீட்டு தான். இந்த தீட்டு வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்?
குழந்தை பெத்துக்கிறது.
பெத்துக்க முடியல அந்த மாசம் அப்படின்னு ஆகி போயிருது. அப்ப என்ன பண்றாங்க? ஒரு மிரட்டி அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த உட்கார வச்சாங்க. அது நாளடைவுல அது வேற மாதிரி கொண்டு வந்தாச்சு பெண்களை. மேலும் இந்த தீட்டு என்ற வார்த்தையினுடைய பொருள் தெரியுமா? இந்த தீட்டு என்பது உடலினுடைய வெப்பத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ நம்ம வானில் வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. இந்த சந்திரன் சூரியனை நோக்கி நெருங்கும் போது அமாவாசையாக மாறுகிறது. அதாவது சூரியன் என்பது தீ. இந்த தீயை நோக்கி நெருங்கும் போது சந்திரன் என்ன ஆகுது? முழுமையா தன்னுடைய வலிமையை இழந்துருது. வலிமையா இழந்து அமாவாசை சந்திரனா மாறிடுது. இதே போல்தான் நம்ம பாஞ்சாலி கதை கேட்டிருப்போம், திரௌபதி கதையினுடைய கதைகளை கேட்டிருப்போம். இந்த திரௌபதி கதையில வருடத்திற்கு ஒரு முறை தீயில் இறங்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தீயில் உதித்தவள் திரௌபதி. இங்கு வருடம் என்பது அப்படியே கொஞ்சம் கொண்டு வாங்க, மாதமா எடுத்துக்குங்க. மாதா மாதம் பெண் என்ன பண்றா? தீயில இறங்கி வெளியே வரா. மாதா மாதம் தீத்தன்மை. இதேதான் திரௌபதிக்கு. திரௌபதி வருட வருடம் இறங்குவதற்கு காரணம் கேட்டா தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறாள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. திரௌபதி தீயில் இறங்குவதற்கு காரணம் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள.
நீ தூய்மைப்படுத்தி.
ஒரு பெண் எப்பொழுது தூய்மையாகிறாள்? தீட்டுல இறங்கும் போது.